வாக்யஜ்ஞேன கல்பதாம். யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதாஹ திருதிஸ்ஸா பார்த்த தாமசி. இதில் எவ்வளோ வேணாலும் பிரிக்க முடியும் என்று தோன்றுகிறது. 34வது ஸ்லோகத்தை எடுத்துட்டா தர்மத்துக்கு பிரதானம், சகாம தர்மானுஷ்டானத்துக்கு பிரதானம் கொடுக்குறவன் ரஜஸில் சத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மாத்திரமில்லை, அர்த்த காமத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான், அது ரஜஸில் ரஜஸ்ஸு. காமத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான், ரஜஸில் தமஸ் எல்லாம் சொல்லலாம். ஆனால் இந்த ஸ்லோகத்துலேயும் சொல்கிறதுக்கு இடம் கிடைக்கிறது. ஆனால் இங்கே அவர் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சில நெகட்டிவ்லேருந்து வெளியிலே வரமாட்டேங்கிறான். நெகட்டிவை வந்து இப்போ நெகட்டிவ்லேயே உட்காந்துட்டுருக்கான், எல்லாத்துக்கும் எதிர்மறை. இதெல்லாம் உருப்படாது சார், நல்லா இருக்க மாட்டேன் சார், அதெல்லாம் ஒத்து வராது சார், இப்படியே நெகட்டிவாகவே பேசிட்டு இருப்பான். இவனை பார்த்தாலே நமக்கு ஓடணும்னு தோணும். இவன் என்னன்னா தூக்கத்தை விட மாட்டான். ஏயா ஸ்வப்னம், ஸ்வப்னம்னா என்ன? தூங்கிகிட்டே இருப்பான், எப்போ பார்த்தாலும் தூக்கத்தை விடாதவன், அதில் உறுதியாக இருக்கானா. கிண்டல் இது, கேலி. தூக்கத்தை விடுறதுலே இவருடைய உறுதி இருக்கே, will power இருக்கே. வில் பவரே இங்கே என்ன இருக்குது? ஒன்றும் வில் பவரே இல்லை. நேச்சுரலாக இருக்கிறத ஒத்துன்னு விட்டான், விட்டுட்டான், அதை விட மாட்டேங்கிறானான். தாரயத்தைன்னா திருதின்னு சொன்னால் எது தாங்கிறதோன்னு அர்த்தம். அதை விட மாட்டேங்கிறான். ஏ தூக்கத்தெல்லாம் குறைச்சிக்கோப்பா, காரியம் பண்ணு அப்படின்னு சொன்னால் தூங்கிகிட்டே இருப்பான். இல்லாட்டி என்ன, நான் வேலை பண்ணுன்னா எதை எடுத்தாலும் பயம், இது இப்படி ஆகிடுமோ, ஃபோபியா, ஸோ மெனி ஃபோபியாஸ். அப்புறம் சோகம், எப்பவும் அழுமூஞ்சி, சோகம், கவலைப்பட்டுட்டே இருப்பான். அழுகிறது மாத்திரம் இது அழுமூஞ்சின்னு நான் சொன்னேன். சோகம்னா உள்ளுக்குள்ளே வந்து நிம்மதியாகவே இருக்க மாட்டான்னு அர்த்தம். மனசுக்குள்ளே அசாந்தி தான் இருக்கும். அது வெளியில் வேறு அப்பப்போ தொட்டதுக்கெல்லாம் அழுதுருவான், உடனே ஊழுன்னு அழுதுருவான், ரொம்ப இமோஷன் ஆகிடுவான். அப்படி எதாவது கொஞ்சம் எதாவது பண்ணிட்டானான்னா உடனே கர்வத்தை விட மாட்டான். நாங்கள் அப்படியாக்கும், எங்கள் தாத்தா பெரிய தீட்சிதர்னு, நீ என்ன பண்ணுற, உருப்படாத கேஸுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஆக மதம், மதம்னா கர்வத்தை விடுறதில்லை. அதாவது எவன் தூக்கத்தை விடுவதில்லையோ, எவன் அச்சத்தை விடுவதில்லையோ, எவன் கவலையை விடுவதில்லையோ, எவன் அழுகையை எப்போ பார்த்தாலும் அடிக்கடி இமோஷனலாகி இது சோர்ந்து போகிறது விடுவதில்லையோ, எவன் கர்வத்தை விடுவதில்லையோ. அது மாத்திரமில்லை, ந விமுஞ்சதி அப்படிங்கிறார். யயா திருத்தியா ஸ்வப்னம் ந விமுஞ்சதி, யயா திருத்தியா பயம் ந விமுஞ்சதி, யயா திருத்தியா சோகம் ந விமுஞ்சதி, யயா திருத்தியா விஷாதம் மதமேவச்ச ந விமுஞ்சதி சா திருதி ஹே பார்த்த. அந்த திருத்தியும் திட்டுறார். துர்மேதா திருதிஹி, துர்மேதா திருதிஹி. துர்மேதான்னு புருஷா, துர்மேதாக இப்படி சொல்கிறார். துர்மேதாக குத்சித புத்தி புருஷா. துர்மேதான்னு அர்த்தம் அல்ப புத்தி, ரொம்ப எல்லாத்தையும் மட்டமாகவே பார்க்குற புத்தி, நெகட்டிவ் திங்கிங். திருதிஹி சா தாமசி திருதிஹி, அது தமோகுண திருதி அப்படிங்கிறார். ஆக இதெல்லாம் சொல்லிவிட்டார். ஆக மூன்று வகையான திருதி சொல்லிவிட்டார். இனி பகவான் 36, 37, 38, 39 3 ஸ்லோகத்தில் மூன்று வகையான சுகத்தை சொல்ல போகிறார். அதுக்கப்புறம் இதை முடிக்க போகிறார். இந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு இனி கரெக்டாக எல்லாத்தையும் வரிசையாக தொகுத்து முடிக்க போகிறார்.